ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அர்ஜுன் வந்து சொல்கிறாரு, சரஸ்வதியோட குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சொத்து எல்லாமே போயிடுச்சு, ராசி இல்லாத குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரஸ்வதி வந்து ரெண்டே நாளில் வந்து எங்கள் சொத்தை எங்கள் கைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோயிலில் வந்து பார்வதியும் ஜெயந்தியும் காட்டுறாங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து ரெண்டு பேர் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி கோதையும் நடேசன் வந்து அவங்க கம்பெனியை வாங்குறதா இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து பேங்க் வந்து காசு தரல. ஸோ உங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன வாங்கிக்க சொன்னாரு. பட் அந்த டைம்ல பேங்க் எந்த வந்து லாக்ல இருந்துச்சு. ஸோ என்னாலையும் வாங்க முடியல. பேங்க் வந்து ஜஸ்டி பண்ற நிலைமையில இருக்கும் போது தான் கோதைக்கும் நடேசனுக்கும் பேங்க் மூலியமா லோன் கிடைச்சிது. ஸோ அதனால தான் அவங்க வாங்கினாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு மீதி பணத்தை கொடுக்கறதுக்காக உங்களை தேடினாங்க. பட் நீங்க தான் ஊர்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பதான் பார்வதிக்கோ ஜெயந்திக்கோ என்ன நடந்ததுன்ட்டு புரிய வருது. அதே கோயிலுக்கு கோதையும் நடேசனும் வராங்க. பார்வதி வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. கோதை வந்து சொல்றாங்க, உங்க மன்னிப்புல எங்களுக்கு வேண்டாம், உங்க பையன் எவ்வளவு ஆணவா வந்து பேசிட்டு போனான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பார்வதியும் ஜெயந்தியும் அர்ஜுன் கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. பட் அர்ஜுன் வந்து இதை நம்ப மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் உங்களோட டிராமாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.